வணக்கம் நண்பர்களே, Kovai Dream Land Real Estate சார்பாக உங்கள் ராஜா பேசிகிட்டு இருக்கேங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சரியாக நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், அதே மாதிரி தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், பல்லடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் வருங்க. குண்டடம் அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அருமையான தேப்பு தோப்புங்க. நல்ல அருமையான கண்ணுப்புள்ள தோப்புங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை வயசு ஆச்சுங்க. எல்லாமே உங்களுக்கு காய்க்கிற பருவம் வந்துருச்சு. எப்படியும் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிருங்க. எப்படியும் பத்து ஐம்பது மரம்லாம் இப்போவே உங்களுக்கு பாலை தள்ளி எல்லாமே காப்புக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் பார்க்கறது கூட பாலை தள்ளி இருக்குது பாருங்கள். நல்ல தோப்பு, நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. ஆமாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல அருமையான தோப்புங்க. சிறு வயசு மரம். இது வந்து தண்ணி தொட்டி உள்ளே வச்சுருக்காங்க. கிணறு ஒன்று இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காங்க. பத்தாத தண்ணி இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் வசதியும் இருக்குது உங்களுக்கு. அதுலேருந்து வரக்கூடிய தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. வண்டி தடம் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. சிங்கிள் ஓனர் தாங்க. நல்ல செழிப்பான தோப்புங்க. சரியாக பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரு முப்பத்தி ஏழு சென்ட் இருக்குங்க. அது மூணு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டு, ஒரே ஓனர் தான். நல்ல வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்க தோப்புங்க. நெருக்கி வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி புல்லை வச்சுருப்பாங்க. மேற்கொண்டு காலி இடம் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. நம்ம வேணாலும் அதில் நம்ம ஓடு பயிராக ஏதாவது போடுறதுனா போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி வசதி சுத்தம் பிரச்சனையே கிடையாதுங்க. நல்ல அருமையான தோப்பு, நல்ல வளமான தோப்பு. இன்னொன்று கண்ணு புள்ள தோப்புங்க. நம்ம வாங்கினோடனே அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த பாருங்கள், இதெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள் இந்த மரம்லாம். அதே மாதிரி உங்களுக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேல் பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரேட் வந்து கம்மினா கம்மியான ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க.
ரேட்டை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே வந்து ஒரு ஏக்கரா வந்து பதினெட்டு இருபதெல்லாம் போயிட்டுருக்குங்க. ஒரு ஏக்கர் வந்து பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் போயிட்டுருக்கு இந்த இடத்துல. ஆனால் இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து வெறும் பதினஞ்சு ரூபா அப்படின்னா கொடுத்துருவாங்க. ஒரு ஏக்கரா வந்து பதினஞ்சு லட்சம் ரூபான்னா கொடுத்துருவாங்க. அதுவும் நம்ம வந்து உட்காந்து நெகோஷியபிளாக பேசி கூட கொஞ்சம் இன்னும் கம்மி பண்ணி வாங்க முடியுங்க. நல்ல இவ்வளோ செழிப்பான அருமையான தோப்பு, சுற்றிலும் ஃபென்சிங் பண்ண தோப்பு, இந்த மாதிரி ஒரு இடம் வந்து கிடைக்காது. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.